அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபிகா. நான் சென்னை குன்றத்தூர் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பே திருமணமாகிவிட்டது. அதாவது எனக்கு 17 வயதிலேயே திருமணமாகிவிட்டது. ஆனால் நான் தற்போதோ என்னுடைய பெற்றோர் மற்றும் கணவரை பிரிந்து தனியாக தான் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு 4 வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். எனக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் 17 வயதிலேயே எனக்கு துளிர்விட்டது. இதனால் என்னுடைய கணவன் கூலி வேலை செய்து வருவதால் அவருக்கு போதிய வருமானமும் இல்லை. இதனால் நான் நிறைய ஆண்களோடு நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். எனக்கு நிறைய ஆண் நண்பர்களும் உள்ளனர். நான் அடிக்கடி அவர்களின் ஆசைகளையும் தீர்த்து வைப்பேன். அவர்களுடன் அடிக்கடி உல்லாசமாகவும் இருப்பேன். இதனால் அவர்கள் என்னுடைய ஆசையை பூர்த்தி வைப்பார்கள். இந்த விஷயமானது என் கணவனுக்கு தெரிந்து என்னை கண்டித்தார். ஆனால் எனக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்ததால் நான் என் கணவனின் பேச்சை கேட்கவில்லை. தொடர்ந்து ஆண்களுடைய என்னுடைய ஆண் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருந்தது. இதனால் வெறுத்து போன என்னுடைய கணவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு நான் என்னுடைய 4 வயது மகனை என் சகோதரனிடம் கொடுத்துவிட்டு நானும் என் பெற்றோரையும் கணவரையும் பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறேன். எனக்கு பல ஆண் நண்பர்கள் இருந்தபோதும் கூட மேற்கு மாம்பலம் பகுதியை சேர்ந்த சதீஷ்குமார் என்புடன் தான் நான் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு துணை தேவை என்பதால் நான் அவருடன் திருமணம் செய்து கொள்ளாமலேயே ஒன்றாக தற்போது வாழ்ந்து வருகிறேன். நானும் அவரும் பல இடங்களுக்கு ஒன்றாக சுற்றி வந்தோம். இரவு நேரங்களில் நான் என் கள்ளக்காதலுடன் சதீஷ்குமாருடன் சேர்ந்து தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள், அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் இரவு நேர பார்களுக்கும் வார இறுதி நாட்களில் செல்வதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கிறோம். அப்படி நாங்கள் இருவரும் ஜோடியாக செல்லும் போது அங்கு வசதி படைத்த வயதான நபர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என சதீஷ்குமார் நோட்டமிட்டு வருவார். பிறகு வயதான நபர் தனியாக பாருக்கு வந்துள்ளாரா என தெரிந்து கொண்டு அவர் அருகில் நான் போய் அமர்ந்து விடுவேன். சதீஷ்குமார் சற்று தொலைவில் இருந்து என்னை நோட்டம் விடுவார். நான் இப்படி பாருக்கு செல்லும் போதெல்லாம் ரொம்ப கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் உடை அணிந்து செல்வேன். என்னை பார்க்கும்போதே நான் அப்படிப்பட்ட பெண் என்பது போல அவர்களுக்கு தோன்றும் விதமாக நான் என் ஆடையை அணிந்துவிட்டு செல்வேன். அப்போது நான் வயதான தொழிலதிபர்கள் யாராவது அதிக அளவில் மது போதையில் இருக்கிறார்களா என கண்காணித்து அருகில் சென்று தொழிலதிபருக்கு மதுபானம் பரிமாறுவது போல நான் பாவனை செய்வேன். அவர்களுக்கு போதை தலைக்கேறியதும் என்னுடைய உடல் அழகை காட்டி அந்த வயதான தொழிலதிபர்களை தன் வசப்படுத்துவேன். அதன் பிறகு நான் அவர்களிடம் பேரம் பேசுவேன். எனக்கு ஒரு இரவுக்கு 40,000 வேண்டும், 50,000 வேண்டும் என நான் பேரம் பேசுவேன். அவர்களும் தொழிலதிபராக இருப்பதால் அவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. உடனே எனக்கு 50,000 ரூபாய் தருவதாக சம்மதித்து விடுவார். அதன் பிறகு நான் அந்த ஹோட்டலிலேயே ரூம் புக் செய்து அவர்களுடன் உல்லாசமாக இருப்பேன். அவர்களின் ஆசை தீருவரை நான் அவர்களுக்கு கம்பெனி கொடுப்பேன். நான் தொழிலதிபர்களுடன் உல்லாசமாக இருக்கும்போது என்னுடைய கள்ளக்காதலான சதீஷ்குமார் அந்த ஹோட்டலுக்கு வெளியே எனக்காக காத்து கொண்டு இருப்பார். என்னுடைய ஃபோன் காலுக்காக அவர் காத்து கொண்டிருப்பார். நானும் திட்டமிட்டபடி அந்த வயதானவருடன் உல்லாசமாக இருப்பேன். அவர்கள் உடல் அசதியில் தூங்கி விடுவார்கள். அதன் பிறகு அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொண்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய பணம் நகைகளை எல்லாம் திருடி கொண்டு ஒன்றும் தெரியாதது போல நான் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி விடுவேன். அதன் வெளியே காத்து கொண்டிருக்கும் என்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து நான் அங்கிருந்து தப்பிச் சென்று விடுவேன். இதுபோல நான் கடந்த 6 மாதங்களாக இதுபோல் என் கள்ளக்காதலுடன் சேர்ந்து பாருக்கு செல்வது, அங்கு வயதான தொழிலதிபர்களை நோட்டமிடுவது, அவர்களுக்கு உணர்ச்சிகளை தூண்டிவிடுவது, அதன் பிறகு அவர்களுடன் உல்லாசமாக இருப்பது, அவர்களை சோர்வடையச் செய்து அவர்கள் அணிந்திருக்கும் நகை பணங்களை எல்லாம் ஆட்டை போட்டுக்கொண்டு உடனடியாக அங்கிருந்து என் கள்ளக்காதலுடன் எஸ்கேப் ஆகுவதையே நான் வழக்கமாக வைத்திருந்தேன். இப்படி பணம் நகைகளை இழந்த தொழிலதிபர்கள் இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் தங்களுடைய குடும்பத்துக்கு இந்த விவகாரம் தெரிய வரும், தன்னுடைய பெயருக்கும் களங்கம் ஏற்படும் என்பதற்காக அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து யாரிடமும் சொல்லாமல் இருந்தார்கள். இதனை நான் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நானும் என் கள்ளக்காதலும் சேர்ந்து இப்படி வாரம் வாரம் ஒவ்வொரு பப்புக்கும் லாட்ஜுக்கும் சென்று வயதான தொழிலதிபர்களை என் வலையில் வீழ்த்தி அவர்களிடம் கொள்ளையடித்து வந்து ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்தேன். கிடைக்கக்கூடிய இந்த பணத்தை வைத்து நானும் என்னுடைய கள்ளக்காதலான சதீஷ்குமாரும் மது அருந்துவது, ஊர் ஊராக ஊர் சுற்றுவது, பல இடங்களுக்கு செல்வது என ஆடம்பரமாக எங்களுடைய பொழுதை நாங்கள் கழித்து வந்தோம். வாரம் ஒரு முறை இது போன்ற ஏதாவது ஒரு பப்புக்கு சென்று அங்கு ஒருவரை நோட்டமிட்டு அவரை வலையில் வீழ்த்தி அவரிடமிருந்து கொள்ளையடிப்பதையே நாங்கள் வழக்கமாகவும் வைத்திருந்தோம். அப்படிதான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆவடி காமராஜர் நகர் மெயின் ரோட்டை சேர்ந்த மணி என்ற 47 வயது தொழிலதிபர் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல் மதுபாரில் வந்து மது அருந்தி கொண்டு இருந்தார். நான் இளமையான 22 வயது பெண், கவர்ச்சியான உடை அணிந்து நான் அந்த தொழிலதிபரான மணி அருகே சென்று அமர்ந்து மது அருந்தவும் ஆரம்பித்தேன். என் கட்டுக்கடங்காத உடல் அழகை அவர் பார்க்கும்படி நான் அமர்ந்து அவருடைய உணர்ச்சிகளையும் நான் தூண்டிவிட்டேன். மது போதையில் அவர் என் அழகை பார்த்து மயங்கி அவரே என்னிடம் பேச்சும் கொடுத்தார். அதன் பிறகு நானும் அவரிடம் பேச ஆரம்பித்தேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக மதுவும் அருந்தினோம். அப்போது நான் அவரிடம், நீங்கள் என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டுமென்றால் எனக்கு 20,000 ரூபாய் பணம் வேண்டும் என கேட்டேன். அப்போது அவரோ, 20,000 என்ன, நான் உனக்கு 40,000 தருகிறேன் என்று சொல்லி அதே ஹோட்டலில் 104 என்ற அறையை புக் செய்தார். அதன் பிறகு நானும் அவரும் மது போதையிலேயே அந்த அறைக்கு சென்றோம். அதன் பிறகு நானும் அவரும் இரவு முழுவதும் அந்த அறையில் 104 என்ற அறையில் உல்லாசமாக இருந்தோம். பல முறை உல்லாசமாக இருந்த அவர் ஒரு கட்டத்தில் உடல் சோர்வு காரணமாக அவர் தூங்கிவிட்டார். அதன் பிறகு நான் அவர் கழுத்தில் அணிந்திருந்த 10 சவரன் செயினை பறித்து கொண்டு வெளியே காத்திருந்த என்னுடைய காதலன் சேர்ந்து அங்கிருந்து உடனடியாக எஸ்கேப் ஆகிவிட்டேன். மறுநாள் விழித்த அவர் தான் கழுத்தில் கிடந்த 10 சவரன் செயின் காணாமல் போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவருடன் தங்கியிருந்த நான் தான் அந்த செயினை எடுத்து சென்றது அவருக்கு உறுதியாக தெரியும். அதனால் இது தொடர்பாக என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என ஒரு நாள் முழுவதும் அவர் யோசித்தார். அதன் பிறகு அவருக்கு தெரிந்த ஒரு காவலர் மூலமாக இரவு 9 மணிக்கு தேனாம்பேட்டைக்கு சென்று காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். புகாரின்படி உதவி ஆய்வாளரான மேத்யூ ரோஸ் சம்பந்தப்பட்ட அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு சென்றார். அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆராய்வும் செய்தார். அப்போது நான் அடிக்கடி அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு செல்பவர் என்று அங்கு தெரிய வந்தது. அதன் பிறகு என்னை குறித்து விசாரிக்கும் போது நான் குன்றத்தூர் சிவந்தாங்கல் பகுதியை சேர்ந்த தீபிகா என்ற தீபலட்சுமி என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு நான் இருக்கும் இடத்திற்கு வந்து போலீசார் என்னை கண்காணித்தனர். ஆனால் நான் இன்னும் 10 சவரன் நகையை அடித்ததுமே நான் அதை உடனடியாக விற்றுவிட்டு என் காதலுடன் இன்பச் சுற்றுலா சென்று விட்டேன். என் காதலன் அடிக்கடி எனக்கு ஒரு KTM bike வேணும் என கேட்டுக்கொண்டே இருந்தார். 10 சவரன் நகை கிடைத்ததும் அதை விற்று உடனடியாக என்னுடைய காதலனுக்கு ஒரு பைக்கையும் வாங்கி கொடுத்தேன். அதன் பிறகு நாங்கள் உல்லாசமாக இருக்க இந்த பைக் வாங்கியதை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அந்த பைக்கிலேயே நாங்கள் சுற்றுலாவுக்கும் சென்று விட்டோம். ஒரு வாரம் நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய பொழுதையும் கழித்தோம். அதன் பிறகு கொஞ்சம் பணத்துடன் மீண்டும் வீட்டுக்கு திரும்பினோம். நாங்கள் வீடு திரும்பியதும் போலீசார் எங்களை சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செய்துவிட்டனர். அதன் பிறகு நான் போலீசாரிடம் நான் யார், நான் என்ன செய்து கொண்டிருந்தேன், எனக்கும் சதீஷ்குமாருக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது, நான் இதுவரை எத்தனை தொழிலதிபர்களை ஏமாற்றுகிறேன், நான் எப்படியெல்லாம் அவர்களை ஏமாற்றுவேன், அதன் அவர்களை ஏமாற்றி அவர்கள் அணிந்திருந்த நகையை பறித்த பிறகு அதை நான் என்ன செய்வேன் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையுமே நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறினேன். இதை கேட்ட போலீசார்களே அதிர்ந்து விட்டனர். நான் தொழிலதிபரிடம் திருடிய அந்த 10 சவரன் செயினை என்னுடைய காதலுடன் இணைந்து நான் ஒரு அடகு கடைக்கு சென்றேன். அங்கே என்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறேன், எனக்கு அவசரமாக செலவுக்கு பணம் வேணும் என்று கேட்டு அந்த நகையை நான் விற்பனை செய்து விட்டதாக நான் பொய் சொல்லி அடகு கடை உரிமையாளரிடம் கூறி 6 லட்சம் ரூபாயை நான் பெற்றதாகவும் நான் கூறினேன் போலீசாரிடம். அதன் பிறகு நான் பெற்ற அந்த 6 லட்சத்தில் 2.5 லட்சத்திற்கு என்னுடைய கள்ளக்காதலுக்கான சதீஷ்குமாருக்கு பல நாட்களாக ஆசைப்பட்டு வந்த விலை உயர்ந்த KTM பைக்கை வாங்கி நான் பரிசாக அளித்ததாகவும், அதன் பிறகு மீதி உள்ள பணத்தை வைத்து நான் கொஞ்சம் செலவு செய்து ஜாலியாக ஊர் சுற்றி வந்ததாகவும் நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். அதன் பிறகு போலீசார் மீதமுள்ள பணத்தையும் கைப்பற்றினார்கள். நான் வாங்கி கொடுத்த அந்த பைக்கையும் பறிமுதல் செய்தார்கள். அதன் பிறகு நான் விற்றதாக சொன்ன அந்த அடகு கடைக்கு சென்று அந்த அடகு கடையின் உரிமையாளரை விசாரித்தார்கள். அப்போது அவர் அந்த நகையை உருக்காமல் அப்படியே வைத்தும் இருந்தார். அதையும் போலீசார் உடனடியாக அவரிடமிருந்து கைப்பற்றி அதையும் சம்பந்தப்பட்ட அந்த தொழிலதிபரிடமும் ஒப்படைத்தனர். பின்னர் என்னுடைய வாக்குமூலத்தின்படி மோசடிக்கு உடந்தையாக இருந்த என்னுடைய கள்ளக்காதலன் சதீஷ்குமாரையும் போலீசார் கைது செய்தனர். எங்கள் கையில் நாங்கள் செலவழித்தது போக மீதி பணமான 3,14,700 ரூபாயும் போலீசார் பறிமுதல் செய்து விட்டனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.